திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மகா கணபதிக்கு, நால்வர் பெருமக்கள் திருவடிகளுக்கு, மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள். திருச்சிற்றம்பலம். தந்தை தாயும் நீ, என்னுயிர் துணையும் நீ, சஞ்சமலது தீர்க்க வந்த தேசிய வடிவு நீ, உன்னையல்லால் மற்றொரு துணை காணேன், அந்தமும் ஆதியும் இல்லா அருட்பெரும் சோதியே, ஆதியே அடியார் தம் சிந்தை மேவிய தாயும் ஆனவனும் கிரிவல பெருமானே, உன்னை போற்றி புகழ்கிறேன், உன் பாதம் சரணமடைகிறேன். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அடியேன் மானசீகமாக வழிபடும் மாணிக்க வாசக பெருமான் திருவடியை வணங்கி போற்றி மகிழ்ந்து, அந்தமில் சிவனை காட்டி அழும் இறை சரணம் போற்றி, வெந்த நீரையே வென்ற வித்தகன் பதங்கள் போற்றி, எந்தையை இருக்கால் போக்கினன் இருத்தால் போற்றி, விண்ணிடும் விழிநீர் வாத ஊர நற்பாதங்கள் போற்றி போற்றி என்று நால்வர் பெருமக்கள் திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க என்று 3ஆம் நூற்றாண்டிலே தில்லையிலே மணிவாசக பெருமானால் ஓதப்பட்டு சிவபெருமானால் எழுதப்பட்டு முத்திக்கு பொக்கிஷமாக அளிக்கப்பட்ட 8ஆம் திருமுறை திருவாசகத்தை வணங்கி போற்றி மகிழ்ந்து, இத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகும் கூட நம் நாவிலே அமர செய்து செவி வழியாக கேட்கமை செய்ததற்காக கலைமகள் திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, இத்திருத்தலத்தில் எழுந்து அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய திருவடிகளையும் வணங்கி போற்றி மகிழ்ந்து, திருவாசகம் தந்த நாயகனாக இருக்கக்கூடிய ஆத்மநாதனையும் யோகாம்பாள் தாயின் திருவடிகளையும் வணங்கி போற்றி மகிழ்ந்து, எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய பெருங்கருணையினாலும் மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இந்த திருவாசக தெய்வீக மாநாடு 2 நாட்கள் தொடர்ந்து இங்கே நடைபெற்று நிறைவு விழா கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டது. இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினால் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக சொல்வதற்கு நேரமின்மை காரணத்தினால் அத்தனை பேருடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி போற்றி மகிழ்ந்து, இங்கே எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை அடியார் பெருமக்களுடைய சிரம் தாண்டி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அற்புதமான இந்த விழாவிலே பெரியோர்கள், சான்றோர்கள், ஆதீனங்கள், சுவாமிகள், அழைத்தவர்கள், அழைக்காமலே வந்தவர்கள், இப்படி என்று பல பேர் இந்த மேடையிலே தில்லை கூத்தபிரான் அரங்கத்தில் வந்து நேற்று முதல் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் அடியார்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இங்கே வந்து அடியார்களுக்கு ஆசை கொடுக்க வந்திருக்கிறார்கள் என்றால் நினைக்கிறீர்கள்? இல்லை, இல்லை. அவர்களெல்லாம் இங்கே வந்து உங்களை பார்த்து புண்ணியம் தேட அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். அடியார்களை பார்ப்பது என்பது ஒரு பெரும் புண்ணியம். அடியார் திருக்கூட்டத்தையே பார்ப்பது எவ்வளவு பெரிய புண்ணியம் என்ற நிலையில் சூட்சமமாக அவர்களெல்லாம் இங்கே வந்து அருளை கொடுப்பதைப் போல உங்களிடம் இருந்து அவர்கள் புண்ணியத்தை பெற்றிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சொன்னார்கள், திருவாசகத்தை எழுதிவிட்டேன், இனி என்ன பயன், இனி என்ன, இதற்கு அடுத்தது என்ன வேலை சொல் என்று சுவாமிகள் அவர்கள் நமக்கு கேட்டிருந்தார்கள். நீங்கள் எல்லாம் ஏறத்தாழ 10,000 பேர் மணிவாசக பெருமானுடைய கருணையினால் திருவாசகத்தை முற்றும் எழுத வேண்டும் என்ற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மாலை 6:40 மணிக்கு எனக்கு இட்ட அந்த உத்தரவை அப்பொழுதே இதை முழுக்க பிரபஞ்சத்துக்கு ஒரு அழைப்பு என்று ஒரு அறிக்கையை நாம் கொடுக்க போய் அது உலகம் முழுக்க அது பரவி சென்று 15 நாடுகள் இந்த திருவாசக முற்றும் எழுதுதலிலே கலந்து கொண்டு 10,000 பேர் அதற்கு மேல் எழுதியவர்களும் பல நாடுகளிலிருந்து எழுதியவர்களும் நமக்கு தொடர்பு கொடுத்தே என்றார்கள். முற்றும் 10,000 பேர் எழுதியாச்சு. இப்போ அடுத்தது என்ன வேலை சுவாமிகள் கேட்டார்கள். அடுத்தது என்ன வேலை? எழுதினவர்கள்லாம் பிறரெல்லாம் எழுத வைப்பது தான் உங்களுடைய வேலை. நாம மட்டும் எழுதினா போதாது, பிறரையெல்லாம் எழுத வைப்பது தான் உங்களுடைய வேலை. ஏன்னா முதல்ல நாம் எழுதினாதான் பிறரை எழுத சொல்ல முடியும். நீ எழுதிட்டியான்னு நம்மளை யாரும் கேட்கக்கூடாதுல்ல. அதனால் முதல்ல நான் உங்களை எழுத வச்சாச்சு சிவபெருமான், அடுத்தது உங்கள் மூலயமாக பிறரையும் எழுத வைப்பதற்கான ஒரு நிகழ்வை மணிவாசக பெருமானுடைய கருணையினால் கிடைக்கக்கூடிய வேலைத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். திருவாசகம் முற்றும் எழுத வேண்டும். இத்தனை நூற்றாண்டாக திருவாசகம் முற்றும் ஓதுதல், பாராயணம் செய்தல், திருவாசகத்தினுடைய உட்பொருளை சொல்லுதல், சொற்பொழிவு செய்தல் என்று திருவாசகத்தை பல்வேறு விதமாக இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் கொடுத்த வண்ணமாக இருந்த பொழுது திருவாசகத்தை முற்றும் எழுத வேண்டும் என்ற உணர்வு இந்த நூற்றாண்டில் இப்பொழுது விதைக்கப்பட்டு அது உலகம் முழுக்க சென்றடைத்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஒரு சிந்தனை அடியனுக்கு வருகின்றது. 3ஆம் நூற்றாண்டிலே தில்லையிலே ஆயில்யம் நட்சத்திரம் இரவு ஐயா அவர்கள் சொன்ன அந்த நிகழ்வு திருவாசகத்தை முற்றும் எழுதக்கூடிய நிலையை முதலில் சிவபெருமானுக்கு கிடைக்கப்பெற்றது. அங்கங்கே நீ பாடியதெல்லாம் மொத்தமாக பாடு, அடியேன் எழுதுகிறேன் என்று சிவபெருமான் அந்தணர் உருவிலே வந்து அமர்ந்தான்.
மாணிக்க வாசகருக்காக சிவபெருமான் எத்தனை முறை இந்த பிரபஞ்சத்திற்கு வந்தான் தெரியுமா? 5 முறை மாணிக்க வாசகருக்காக இந்த பிரபஞ்சத்திலே சிவபெருமான் இங்கே வந்து சேர்ந்தான். முதலாக வந்தது அந்தணர் உருவிலே குரு வடிவமாக திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே வந்து அமர்ந்தான். மணிவாசகருக்காக குதிரை சேவகனாக நரிகளிலெல்லாம் குதிரையாக்கி குதிரை சேவகனாக கொண்டு போய் சேர்த்தான். சிறுவன் வேடமிட்டு கரையை அடைப்பதைப் போல இங்கும் அங்குமாக விளையாட்டுத்தனமாக நடந்து கொண்டான். நான்காவதாக தில்லையிலே வந்து அந்தணர் உருவிலே நீ சொல் நான் எழுதுகிறேன் என்று அந்தணர் உருவிலே வந்தான். ஐந்தாவதாக தில்லைவாழ் அந்தணர்கள் பஞ்சப்படியிலே இருந்து திருவாசகத்தை எடுத்த பொழுது அந்தணர்களில் ஒருவனாக அவனே கூட ஓடி வந்து திருவாசகத்துக்கு பொருள் என்ன மணிவாசகரிடம் கேட்கும் பொழுது அந்தணர்களில் வந்த சிவனை பார்த்து அவனே பொருள் என்று மறைந்தான் மணிவாசக பெருந்தகை. இப்படி பிரபஞ்சத்திலே 5 முறை மணிவாசகருக்காக சிவபெருமான் வந்தான். ஆறாவது முறையாக இப்பொழுது திருவண்ணாமலையில் மணிவாசகருக்காக சிவபெருமான் ஓடி வந்தான். இத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகும் கூட மணிவாசகருக்காக மீண்டும் ஆறாவது முறை வந்தான். திருவாசகத்தை எழுத சொன்னான். அனைவரையும் எழுதுமாறு உணர்த்தி எழுதவும் வைத்தான். அந்த தில்லையிலே வந்து அமர்ந்து மணிவாசக பெருந்தகை நமச்சிவாய வாழ்க என்று சொல்ல ஆரம்பிக்கின்ற இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு புதிய இரவு, ஆனால் புதிய விடியல். ஓர் இரவிலே ஒரு விடியலை கண்டது அந்த ஆயில்யம் நட்சத்திரம், 3ஆம் நூற்றாண்டு. அங்கே மணிவாசக பெருந்தகை வந்து அமர்ந்து அந்த திருவாசகத்தை சொல்ல நினைக்கின்றான். எதிரே அமர்ந்தவனும் எழுத நினைக்கின்றான். அந்த கனப்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் புதிய சக்தி ஒன்று உருவானது. மணிவாசகர் சொல்ல ஆரம்பிக்கின்றார், நமச்சிவாய வாழ்க, நாதந்தால் வாழ்க. இவர் நமச்சிவாயம் என்று சொல்லதுக்கு முன்னாடியே எதிரே அந்தணர் ஊரிலே வந்த சிவபெருமான் நமச்சிவாய வாழ்க, நாதந்தால் வாழ்க என்று முடித்து விடுகிறார். அந்தணர் உருவிலே வந்தவன் முழுமையாக எழுத தொடங்குகின்ற அந்த கால பொழுது, அந்த கனப்பொழுது, இந்த பிரபஞ்சத்திலே மணிவாசக பெருமானும் சிவபெருமானும் இருவருடைய சிந்தையிலேயும் ஒரு பட்டியல் ஒன்று தயாரித்தார்கள். மணிவாசகர் சிந்தையிலே நம்மை போல பின்னாடி யாரெல்லாம் இதை ஓதப் போகிறார்கள், யாரெல்லாம் இந்த திருவாசக முற்றோதலை யாரெல்லாம் ஓதி பழகப் போகிறார்கள் என்று ஒரு பட்டியலை தயாரித்தான். அந்த பட்டியலிலே இந்த நூற்றாண்டு வரை ஓதியவர்கள் பெயரெல்லாம் அதிலே இடம் பெற்றிருந்தது. அதனால் இதுவரை திருவாசகம் முற்றும் ஓதுதல் என்ற நிகழ்வு உலகம் முழுக்க நடந்து கொண்டிருந்தது.
சிவபெருமான் விடுவானா? மணிவாசகர் சிந்தையிலே ஒரு பட்டியலை தயாரித்தவன் சிவபெருமான் சிந்தையிலே ஒரு பட்டியலை தயாரிக்க மாட்டானா? சிவபெருமான் சிந்தையிலே ஒரு பட்டியல் தயாரித்தான். இதை மணிவாசகர் சொல்லி எல்லோரும் சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெற்றக்கூடியவர்கள் காலம் எப்பொழுது நிறைவு பெறப்போகிறது, நான் செய்த வேலையை எப்பொழுது இந்த உலகம் செய்ய போகிறது என்று ஒரு பட்டியலை தயாரித்தான். அந்த பட்டியலின் அடிப்படையிலே தான் திருவாசகத்தை முற்றும் எழுத வேண்டும் என்று இன்று நீங்கள் எழுதியவர்கள் எல்லாம் அந்த பட்டியலில் உங்கள் திருநாமமும் இருந்திருக்கிறது என்பதுதான் சாட்சி. இது சிவபெருமான் தயாரித்த பட்டியல். யாரெல்லாம் திருவாசகத்தை எழுத வேண்டும், அவன் எழுத தொடங்கும் பொழுதே தயாரித்த பட்டியல். இத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகும் கூட இந்த மானிட சட்டையை தாங்கி பிறந்த திருநாமத்தை கொண்டவர்கள் இதை எழுத வேண்டும் என்று எழுதியிருக்கிறார்கள். சிவபெருமான் எழுதிய பட்டியலில் உங்கள் திருநாமங்கள் எல்லாம் இருந்திருக்கிறது. அது இந்த நூற்றாண்டில் வெளிப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பேர் புண்ணியம்! திருவாசகத்தை முற்றும் கரைத்து எடுத்து ஆழ்ந்த அனுபவத்தை சொல் என்று சொன்னால் மூன்று விதமான சூட்சமங்களைத்தான் மணிவாசகர் நமக்கு உரைத்திருக்கிறார் என்று அடியனுடைய கருத்து. திருவாசகம் எதற்கு இந்த திருவாசகம்? இறைவனே, மானிட சட்டையை தாங்கி பிறந்த அடியே உன் திருவடி வந்து அடையணும். இனி பிறவா நிலை அடைய வேண்டும். இந்த பிறவா நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் உன் திருவடியில் புக வேண்டும். கைலாயத்தில் போயிட்டா கூட பிறவா நிலை கிடையாது. கைலாயத்தில் இருந்தவர்கள் தான் சுந்தரர் பெருமானும் திருமூலர் எல்லாம் கைலாயத்தில் இருந்தவர்கள் தான் மீண்டும் பிறப்பை பிறந்தவர்கள். அப்ப கைலாயத்தில் இருந்தால் கூட பிறப்பு பிறக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிடும். அப்ப எங்க தான் போய் போகணும்னா பிறவா நிலையை அடைய முடியும். மணிவாசகர் சூட்சமமா சொன்னாரு, திருவடியில் புகுந்தால் நீ பிறவா நிலையை அடையலாம். கைலாயத்திலே சென்று சிவபெருமானுடைய திருவடியை புகுந்தால் நீ பிறவா நிலையை அடையலாம். அப்ப மணிவாசகர், இறைவனே நீ இருக்கும் இடத்தில் உன் திருவடியில் என்னை வைத்துவிடு, இல்லையேல் நான் இருக்கும் இடத்தில் நீ வந்து தங்கிவிடு. அவன் இருக்கும் இடத்தில் நாம் போய் சேர்வதற்கு, அவன் திருவடியில் புகுவதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய மானிட பிறப்பு இல்லை. என்னுடைய பிறப்பு இல்லை, இங்கே இருப்பவர்களுடைய பிறப்பு உங்களுடைய பிறப்பு ஒருவேளை இருக்கலாம். இறைவனுடைய திருவடியில் புகுவதற்கு ஏற்றவாறு இந்த ஜீவாத்மா மானிட சட்டையை தாங்கி பிறக்கவில்லை. உலக வாழ்க்கையை வாழ்ந்து சிற்றின்பத்தை அனுபவித்து பிறகு இறைவனை தேடி அடையக்கூடிய ஆத்மாக்கள் இறைவன் திருவடியில் அடையுமாறு ஏற்றவாறு இந்த ஜீவாத்மாக்கு மானிட சட்டை தாங்கி இறைவன் பணிக்கவில்லை.
அப்போ எப்பொழுது இறைவன் திருவடியை அடைவது? மாணிக்கவாசகர் சொல்கிறார், அவன் திருவடியை ஒன்று நீ இருக்கும் இடத்தில் என்னை வைத்துவிடு, இல்லை என்று சொன்னால் நான் இருக்கும் இடத்தில் நீ வந்து தங்கிவிடு. நீ இருக்கும் காலம் வரை நான் உன்னிடத்தில் வந்து தங்கிவிடுவேன் என்று சிவபெருமானே வந்து அவன் திருவாய் மலர அருளியதுதான் இந்த திருவாசகம் என்று சொல்லக்கூடிய 51 பதிகங்கள், 658 பாடல்கள். சிவபெருமான் எழுதுகிறார் ஒவ்வொரு பதிகத்தையும். பதிகத்தை பிரித்து பிரித்து சிவபெருமான் எழுதவில்லை. சிவபெருமான் எழுதிய போது தலைப்பாக மாறியது வெறும் சிவபுராணம். பின்னாடி வந்த நம்மளுடைய முன்னோர்கள் பாடல்களுடைய வார்த்தைகளை தொகுத்தெடுத்து பிரித்தெடுத்து பதிகங்களாக பிரித்தெடுத்து அதற்கு தலைப்புகளாக நம்மளுடைய முன்னோர்கள் தந்தார்கள். அச்சப்பத்து, அச்சோப்பதிகம், அண்டப்பகுதி, அடைக்கலப்பத்து, அதிசயப்பத்து, அம்மானை, அருள் பத்து, அற்புத பத்து, அன்னை பத்து, ஆசை பத்து, ஆனந்த மாலை, உந்தியார், உயிரின பத்து, எண்ண பதிகம், எம்பாவா, ஏசரவு, கண்டப்பத்து, கழுகுன்ற பதிகம், கீர்த்தி திரவல், குயிர்பத்து, குலாப்பத்து, குழைத்த பத்து, கோத்தும்பி, கோயில் திருப்பதிகம், கோயில் மூத்த திருப்பதிகம், சதகம், சாழல், சிவபுராணம், செத்திலா பத்து, சென்னிப்பத்து, தசாங்கம், தெல்லோணம், தோணக்கம், நீத்தல் விண்ணப்பம், படையாச்சி, படையெழுச்சி, பண்டாய நான்முறை, பள்ளி எழுச்சி, பாண்டிப்பதிகம், பிடித்த பத்து, பிரார்த்தனை பத்து, புணர்ச்சி பத்து, புலம்பல், பூவிரலி, பொச்சுன்னம், பொன்னுஞ்சல், போற்றி திருவல், யாத்திரை பத்து, வார்த்தை, வாழா பத்து, திருவெண்பா என்று சொல்லக்கூடிய 51 பதிகங்களை மணிவாசக பெருமான் அருளி சிவபெருமான் எழுதினான். எத்தனை எத்தனை சூட்சமங்கள்! திருவாசகம் முழுக்க ஞான நூல். இறைவனே, நீ இருக்கும் இடத்தில் என்னை வைத்துவிடு, இல்லை என்றால் நான் இருக்கும் இடத்தில் நீ வந்து தங்கிவிடு. அப்ப கேட்குறாங்க, என்னை போல மானிட சட்டை தாங்கி பிறந்தவர்கள்லாம் கேட்கிறார்கள், இது இரண்டும் இல்லை, நான் எப்படி இறைவனை அடைவது? இது இரண்டும் எனக்கு தெரியாது, இதுவரையே நான் திருவாசகம் என் செவிகளிலே கேட்டதில்லை, உன்னிடம் வருவதற்கு எனக்கு தகுதி இல்லை, அப்பொழுது நான் எல்லாம் எப்படி இறைவனை அடைவது? அப்ப மணிவாசகர் மூன்றாவதாக ஒன்று சொல்கிறார், அடியார் திருக்கூட்டத்தில் கள்ளத்தனமாவது ஒருவனாய் நீ வந்து அமர்ந்து விடு, அதுவே இறைவனை அடையக்கூடிய வழியாக உன்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்கிறார். அப்ப அடியார் திருக்கூட்டத்தில் ஒருவனாக இருப்பது என்பது எவ்வளவு எவ்வளவு தவம் கிடைக்கிற ஒரு வாழ்க்கை. அந்த அடியார் திருக்கூட்டத்தில் நாமும் ஒருவனாக சேர்த்து வைத்திருக்கிறானே இறைவனே, என்னுடைய நாவிலே சொல்லப்படுவதெல்லாம் உன்னுடைய திருநாமமா சொல்லப்படுகிறது. நீ எழுதிய எழுத்துக்கள் எல்லாம் என் நாவிலே உச்சரிக்கப்படுகிறது. நீ எழுதிய எழுத்துக்களை இந்த கரம் கொண்டுதானா நீ எழுத வைத்திருக்கிறாய்.
எப்படிப்பட்ட அழுக்கு பிடித்த நாய் இது, எவ்வளவு அழுக்கு பிடித்த உடல் இது, புழுக்களும் அழுக்களும் நிறைந்த தேகம் அல்லவா இது. எவ்வளவு இந்த கரங்களால் சிற்றின்பத்தை அனுபவித்திருப்பேன். இறைவனே, நீயே வந்து எனக்குள் புகுந்து என்னையும் இந்த உறுப்புகளை கொண்டு எழுத வைத்திருக்கிறாய் என்று சொன்னால் உன் கருணையை என்னவென்று சொல்வது? நீ செய்த வேலையை எனக்கு செய்ய வைத்திருக்கிறாயே என்று நினைக்கும் பொழுது உன்னுடைய கருணையை நினைந்து உருகாமல் இந்த உறுப்புகள் இருந்து பயன் என்ன? உருகக்கூடிய தன்மை ஒரு ஜீவாத்மாக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் தவ பயன். எல்லாருக்கும் ஆத்மா உருகிடாது, எல்லாருக்கும் அந்த கண்ணீர் வந்துடாது. சுவாமிகள் சொன்னார்களே, திருவாசகத்தை முழுதும் நீங்கள் படிக்கும் பொழுது கண்ணீர் வர வேண்டாம், ஏதேனும் ஒரு பதிகத்தில் ஏதேனும் ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னால் கூட கண்ணீர் வந்துவிட்டால் திருவாசகத்தை முற்றும் எழுதியதற்கு சமம் என்று சொன்னார்களே. அந்த உருகும் தன்மை எளிதாக கிடைத்து விடுமா? கிடைக்காது. வார்த்தைகளால் நாவிலே உச்சரிக்கப்படுகின்ற பிறப்பைத்தான் நாம் பிறந்திருக்கிறோமே தவிர உருகும் தன்மையை கொண்ட மானிட சட்டையை தாங்கிய இந்த ஜீவாத்மாக்கு தவம் இருந்தால்தான் உருகும் தன்மை கிடைக்கும். அப்படி தவம் இருந்து கிடைத்த உருகும் தன்மை கிடைத்ததுதான் மாணிக்க வாசகர் என்ற ஒரு ஆன்மா தான் உருகியதை மற்ற ஆத்மாக்கள் எல்லாம் உருக வேண்டும் என்று எழுதி படித்ததுதான் இந்த திருவாசகம். சொல்லிய பாட்டு திருவாசகம், ஓதிய பாட்டு ஓதிய திருமுறை திருவாசகம் அல்ல. சொல்ல சொல்ல எழுதியதே தவிர பாட பாட எழுதியது அல்ல. நீங்கள் திருவாசகத்தை சொல்லி சொல்லி பழக வேண்டுமே தவிர ஓதி ஓதி பழகுவதற்கு தேவாரம் மற்ற திருமுறைகள் உண்டு. திருவாசகத்தை மட்டும் சொல்லி சொல்லி நீங்கள் பழக வேண்டும். உங்கள் ஆன்மா உருக வேண்டும் என்று சொன்னால் திருவாசகத்தை நீங்கள் சொல்லி சொல்லி பழக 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 அவன் கருணை கிடைக்க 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 அவன் மீது கொண்ட காதல் உங்களுக்கு பெருக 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 இந்த ஆன்மாவாகப்பட்டது உருக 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 உருகிடும். அப்போ திருவாசகத்தை நாம் சொல்லி பழகக்கூடிய தன்மையை இந்த ஜீவாத்மா எப்பொழுது பெறுகிறதோ அப்பொழுது புற வழிபாடுகளில் அடைக்கப்பட்டு அக வழிபாடுகளில் துளிர்விட ஆரம்பித்துவிடும். அக வழிபாடு திருவாசகம், புற வழிபாடுக்கு அல்ல. அப்ப இந்த அக வழிபாடினுடைய திருவாசகத்தை நீங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறீர்கள். அடியார் பெருமக்களே, நீங்கள் அனைவரும் திருவாசகத்தை எழுதும் போது நீங்கள் செய்தது தவம். எழுதி முடித்த பிறகு நீங்கள் எல்லாம் சிவம்.
எழுதும்போது மானிட சட்டையை தாங்கி பிறந்தவர்கள், எழுதத் தொடங்கியவர்கள். அச்சோப்பதிகம் நிறைவு பெறும் பொழுது நீங்கள் எல்லாம் சிவமாகவே மாறக்கூடிய தன்மையை உங்களை அறியாமலேயே சிவம் செய்து கொண்டிருக்கிறது. எனக்கே தெரியல எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல என்று பல பல நேரங்களில் நாம் சொல்வதுண்டு. அப்படித்தான் திருவாசகத்தை எழுதியும் போது உங்களையே அறியாமல் உங்களுக்குள் என்ன நடந்தது என்று உங்களையே அறியாமல் அந்த சிவம் உள்ளே வந்து புகுந்துவிடும். இந்த மாபெரும் விழாவிலே, இந்த மாநாட்டிலே ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நான் சென்று அடியேன் அழைக்கவில்லை என்று சொன்னாலும் நிறைய பேர் வெறும் அலைபேசியிலே அழைத்த பொழுதே இந்த மாநாட்டிற்கு வருகிறேன் என்று சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம், இதற்கெல்லாம் நீ நேராக வர வேண்டியது அவசியமில்லை, உன் வீட்டு கல்யாணம் இல்லை, இதை நேராக வந்து அழைப்பதற்கு திருவாசகம் என்பது பொதுமுறை, திருவாசகத்துக்கு அழைப்பதற்கு நாங்கள் அழைப்பே தேவையில்லை என்று சொல்லி இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் பக்குவ நிலை, அப்படித்தான் உயரிய நிலை. அதனால்தான் இவர்கள் எல்லாம் மேடையில் இருக்கிறார்கள், நாம் எல்லாம் இங்கே கீழே அமர்ந்திருக்கிறோம். பல பல சூட்சமங்கள் எல்லாம் ஐயா அவர்கள் மிக விளக்கமாக பதிகங்களுடைய விளக்கங்களை எடுத்து உரைத்தார்கள். நேரம் அதிகம் ஆகிவிட்டது, உணவு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எல்லோரும் களைய வேண்டும். மத்தியான நிகழ்வு இன்று இல்லை, இதோடு நிறைவு செய்யப்படுகிறது. நிகழ்வுகள் மாநாட்டினுடைய நிகழ்வு இந்த பொழுதோடு நாம் நிறைவு செய்கிறோம். மத்தியான நிகழ்வு நாம் தொடர்ந்து பயணிக்க முடியாத காரணம், நீங்கள் பல பல ஊர்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். இங்கே வந்திருப்பவர்களுக்கெல்லாம் அதை தெரிவிக்க ஆசைப்படுகின்றேன். 2 நாட்களாக பல நாடுகளிலிருந்து பல திருத்தலங்கள், கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், நாகர்கோயில், திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டம், பெங்களூரு, கேரளா என்று இந்த ஊருதான் இந்த திருத்தலம்தான் என்று இல்லை, அத்தனை ஊர்களிலிருந்து ஊருக்கு ஒருவனாக இங்கே வந்து திருவாசகத்தை எழுதியிருப்பதாக இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு ஊருக்கு ஒருத்தனை எழுத வச்சுட்டா போதும், ஒரு நாட்டுக்கு ஒருத்தனை எழுதி வச்சுட்டா போதும் தான் 5 நாட்டில் 188 பேர் 5 நாடுகளில் எழுதியிருக்கிறார்கள். அப்படி நாட்டுக்கு ஒருத்தன், ஊருக்கு ஒருத்தன் எழுதினா போதும், அந்த நாடு நல்லா இருக்கும், அந்த ஊரு நல்லா இருக்கும். அதைத்தான் இவ்வளவு பெரிய பெருங்கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. நிறைவாக பல செய்திகளை இங்கே பகிர வேண்டும் என்று சொன்னாலும் கூட அதற்குரிய நேரம் இது இல்லை. இருந்தாலும் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்தில் அடியே நிர்பந்தத்தில் இருக்கிறேன். இதற்காக உறுதுணையாக இருந்தக்கூடிய தடம் பதிக்கும் தளிர்கள் அவர்கள் மிக சிறப்பாக தன் பணியை எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் முழுக்க முழுக்க அவர்கள் பராமரித்து இந்த நிலையை இன்று உச்சத்தை தொட்டிருக்கிறது என்று சொன்னால் அவங்களுடைய பங்களிப்பு முக்கியமானது.
அதே போல ஒவ்வொருத்தரும் எங்கள் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மிக சிறப்பாக அவர்களுடைய பணியை இங்கே செய்து முடித்திருக்கிறார்கள். ஒரு மாநாடு என்று சொன்னால் ஒரு கூட்டத்தை கூட்டுவது, அந்த கூட்டத்திலே ஒரு பெருமையை தேடுவது, எங்களுக்கு இவ்வளவு பலம் இருக்கிறது என்று காட்டுவது, இதையெல்லாம் மாநாட்டினுடைய சிறப்பு அம்சங்கள், சொல்லப்படாத அம்சங்கள் உண்டு. ஆனால் இத்தனை பேர் வருவார்கள் என்று சொல்லப்படாத ஒன்றை இன்று ரகசியமாக இருந்தை அம்பலப்படுத்தியவன் அந்த அம்பலநாதன். மணிவாசகரும் சிவபெருமானும் ரகசியமாக செய்து கொண்ட அந்த ஒப்பந்தம் இன்று வெட்ட வெளியாகி பிரபஞ்சம் முழுக்க இன்று ஒலிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு என்பது நம்மளுடைய இறைவனுடைய கருணையினால் கிடைக்கப்பெற்ற ஒன்று நிகழ்வு. காலையிலே நாம் ஊர்வலமாக சிவபெருமான் பவனி வருவதை பார்த்தோம். எல்லோரும் பார்த்தீங்களா? எல்லோரும் பார்த்தவங்களா கை தூக்குங்க, பவனி வர்றதை பார்த்தேன்னு. எல்லோரும் கைலாயத்துக்கு சீட்டு வாங்கியாச்சு. எல்லோரும் கைலாயம் வாங்கிறதுக்கு, கைலாயத்துக்கு போகிறதுக்கு நுழைவு சீட்டு கிடைத்து விட்டது என்று தான் இதுக்கு மறைப்பொருள். அப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியை மணிவாசகரும் சிவபெருமானும் சேர்ந்து நடத்திய இந்த அற்புத நிகழ்வு திருவண்ணாமலையில் இன்று நடந்திருக்கிறது. இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் பல பல ஊர்களிலிருந்து பல நேரங்கள் பல மைல்கள் போக வேண்டிய இருப்பதால் மத்தியான நிகழ்வு இல்லாமல் இந்த நிகழ்வோடு முடித்துக் கொள்கிறோம். மாநாட்டினுடைய தீர்மானமாக ஒரு 3 தீர்மானம் நாம் நிறைவேற்றிருக்கிறோம், நிறைவேற்ற உள்ளோம். முதல் தீர்மானமாக இந்த திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற ஒரு உணர்வை நாம் உலகம் முழுக்க விதைக்கப்பட்டிருந்தாலும் இனி இது முறைப்படி இது உலகத்து முழுக்க கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுக்கு சுவாமிகள் எல்லாம் இதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏனால் இதற்கு என்று ஒரு மேல்மட்ட ஒரு குழுவை உருவாக்கி அந்த திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்பதை அங்கங்கே எந்தெந்த ஊர்களில் எழுதக்கூடியவர்களை யாராவது நம் சார்பாக அந்தந்த ஊருக்கே சென்று ஒரு சான்றிதழை கொடுத்து ஊக்குவிக்குமாறு நாம் செய்யக்கூடிய நிலையை, ஏன்னா இந்த மாநாட்டின் நோக்கமே 10,000 பேருக்கு எழுதினாலும் அத்தனை பேருக்கு நம்ம சான்றிதழ் போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதிலே தான் அதை எழுதுவதற்கு பல பேர் அதிலே முயற்சி செய்து அதிலே இணைந்திருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சொன்னார்கள் பல மொழிகளில் எழுத வேண்டும் என்று. சுவாமிக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்கிறேன். எங்கள் இந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் ஏற்படுத்திய இந்த திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற உணர்விலே கன்னடா மொழியில் எழுதியிருக்கிறார்கள், கேரளாவில் எழுதியிருக்கிறார்கள், ஹிந்தியிலே எழுதியிருக்கிறார்கள், ஆங்கிலத்திலே எழுதியிருக்கிறார்கள். இப்படி திருவாசகத்தை பல்வேறு மொழிகளில் இந்த முற்றும் எழுதுதல் நிகழ்வுகளிலேயே பல மொழிகளில் எழுதி முடித்திருக்கிறார்கள். இதை மீண்டும் விரிவுபடுத்தி அதற்கென்று ஒரு மேல்மட்ட குழுவை, இப்போ சிவாகர சாமிகள், நம்மளுடைய மேலாள் ஆட்சித்தலைவர், இவர்களெல்லாம் இந்த குழுவிலே இருந்தால், சிவாகர சாமிகள் எல்லாம் ஒரு அறிக்கை கொடுத்து எல்லோரும் எழுதுங்கள் என்று சொன்னால் இந்த 10,000 1 லட்சமாக மாறும். அவர் செல்லும் இடங்களெல்லாம் 10,000 பேர் கூடுகிறார்கள். நீங்கள் திருவாசகத்தை முற்றும் எழுதுங்கள், உங்களுக்கு அது பயனுண்டு, புண்ணியம் உண்டு என்று அவர்களெல்லாம் செல்லும் இடங்களில் எல்லோருக்கும் ஒரு அறிக்கை கொடுத்தால் இந்த 10,000 1 லட்சமாக மாறும். அதை செய்வதற்காக தான் அந்த மாநாட்டிலே வந்து முதல் அறிவிப்பாக நம் மாநாட்டில் அறிவித்திருக்கிறார் என்று அடியேன் கருதுகிறேன். இனி செல்லும் இடங்களில் எல்லாம் சுவாமிகள் இந்த திருவாசகத்தை முற்றும் எழுதுங்கள் என்று அடியாருக்கு மட்டும் இல்லை, திருவாசகம் வெறும் அடியாருக்கு கொடுத்தது இல்லை, மானிட சட்டை தாங்கி பிறந்த அத்தனை ஜீவாத்மாக்கும் கொடுத்தது திருவாசகம், அத்தனை உயிரினங்களுக்கும் கொடுத்தது திருவாசகம். அதனால் சுவாமிகள் இனி செல்லும் இடங்கள் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த குழுவில் மேனாள் ஆட்சி தலைவர் ராஜேந்திரன் ஐயா அவர் பல பல சொற்பொழிவுகளுக்கெல்லாம் போகிறார். அவர் போகிற இடங்களெல்லாம் திருவாசகத்தை எழுதுங்க, அது சிறப்பு என்று அவர் சொன்னால் அவரால் ஒரு 10,000 பேர், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர் என்று எழுத வருவார்கள். அவையெல்லாம் நாம் முறைப்படுத்தி நம்மளுடைய அகில பாரதிய சன்னியாசிகள் சங்க தலைவர் ராம மகராஜ் சாமிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பேசாவிட்டால் கூட ஒரு அறிக்கை கொடுத்தால் அந்த அறிக்கையை பார்ப்பதற்கே பல லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு அறிக்கை கொடுக்கணும், திருவாசகத்தை எழுதுங்க என்று அவர்களெல்லாம் ஒரு அறிக்கை கொடுக்குமாறு செய்ய வேண்டும். இப்படி மேடையில் இருப்பவர்களெல்லாம் வந்து இதை பாராட்டி விட்டு இங்கே இருப்பவர்களை பார்த்து விட்டு சிறப்பாக இருக்கிறது என்று அதை பற்றி சொல்வதற்கு இங்கே மணிவாசகர் அழைக்கவே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. வந்திருப்பவர்கள் திருவாசகத்தை முற்றும் எழுதுங்கள் என்று எல்லா ஆத்மாக்கும் ஊக்குவியுங்கள். நீங்கள் தான் இதை திருவாசகத்தை எழுதுவதனால் தமிழும் வளரும், தொண்டும் வளரும், ஆன்மீகமும் வளரும் என்ற முப்பெரும் காட்சியை இந்த திருவாசகம் எழுதக்கூடிய நிலையில் நாம் அடைவோம். அதனால் மேடையில் இருப்பவர்கள் அத்தனை பேருடைய பொன்னார் திருவடியை வணங்கி மீண்டும் எங்கள் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் சார்பிலே விண்ணப்பமாக வைக்கின்றோம். நீங்கள் அனைவருமே திருவாசகத்தை முற்றும் எழுதுங்கள் என்று சொல்லுங்கள். அந்த எழுதுதல் நிகழ்வு இந்த பிரபஞ்சத்திலே கலியுகம் மறைந்து சத்தியுலகம் தோன்றி இந்த சிவபெருமான் இன்று எழப்பட்ட இந்த புதிய சக்தி புதிய பிரபஞ்சத்தை உருவாக்கி அந்த பிரபஞ்சத்தில் எப்பொழுதும் தேவாரமும் திருவாசகமும் மூலைக்கு மூலை 63 நாயன்மார்கள் திருமேனி தான் இருக்குமே தவிர தெருக்கு தெரு 63 நாயன்மார்கள் திருமேனியை வைக்க வேண்டும். அந்த காலம் இன்றையிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. அதை நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம், ஒன்று கூடி செய்வோம் செய்வோம் என்று சொல்லி இங்கே வந்திருப்பவர்கள் அனைவருக்கும் நன்றியை வார்த்தையால் சொல்லிவிட முடியாது. இந்த பிறவி பயனை சிவபெருமான் எனக்கு அளித்து இப்படிப்பட்ட ஒரு நிலையில் என்னை கொண்டு போய் சேர்த்து இத்தனை வருடங்களாக என்னவோ பண்ணி கொண்டிருக்கிறான். ஐயா சொன்னார்களே, எவ்வளவோ விமர்சனங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் எவ்வளவோ இந்த வாழ்க்கையில் கடந்து வந்த பிறகும் கூட இந்த திருவாசகத்தின் மூலமாய் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தானே மணிவாசக பெருந்தகை. தாயும் தந்தையும் குருவும் தெய்வமாக இருக்கின்ற மணிவாசக பெருந்தகையினுடைய நிலையை எப்பொழுதும் அவன் திருவடியிலே இருக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை இந்த உலகம் முழுக்கும் விதைக்கப்பட்டு இன்று இந்த உலகம் முழுக்கும் சிவகுமாரை கொண்டு போய் சேர்த்தது திருவாசகம், திருவாசகம், திருவாசகம் என்று சொல்லி அந்த திருவாசகத்தை போற்றுவோம், அவனையே வணங்குவோம், அவன் திருவடியில் புகுந்து பிறவா நிலையை அடைவோம் என்று சொல்லி அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி என்று நன்றியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. நன்றியை உணர்வுகளால் வெளிப்படுத்துகிறேன். உணர்வுகளை வாங்கிக் கொள்வர்கள் அதை வாங்கிக் கொண்டு உங்கள் அனைவரும் அந்த உணர்விலே சங்கமிங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். கையால் தொழுதுன் கடல் சேவடிகள் கழும்ம தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம் பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயாலரேற்றி அழல் சேர் மெழுகு ஒப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் மணி வாசக பெருமானே. திருச்சிற்றம்பலம். நமசிவாயம்.